CM election வரப்போகுது. இப்போ stalin வந்து CM இருக்கு. நெக்ஸ்ட் stalin CM வரணுமா இல்ல வேற யாராவது CM வரணுமா? எதுதான் மக்களோட கோரிக்கை என்ன பார்க்கலாம். இப்போ வந்து stalin CM இருக்கும்போது அவங்க ஏதாவது பண்ணிருக்காங்களா பண்ணலையா, அதையும் வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
சொல்லுங்கண்ணா.
இப்போ நம்ம தமிழ்நாட்டுல வந்து நெக்ஸ்ட் இயர்ல CM election வரப்போகுதுல்ல, யாரு தான் CM வரணும்னு நினைக்கிறீங்க?
தளபதி விஜய்.
தளபதி விஜய் வரணும்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஏன் தளபதி விஜய் வரணும்னு நினைக்கிறீங்க?
அவர் வந்தால் புதிய மாற்றம் ஏதாச்சும் வருமே, அது மாதிரி ஒரு அதில் இப்படி சொல்கிறேன்.
விஜய் வந்துச்சுன்னா எந்த மாற்றம் நம்ம தமிழ்நாட்டுல வரணும்?
அப்படின்னா எல்லாம் மாறும். இப்போ எல்லாருக்கும் பிரச்சனை நடந்துட்டு இருக்கே, அதெல்லாம் மாறி அடுத்து புதுசாக உள்ளதெல்லாம் வரும், வந்துட்டே இருக்கும். உங்களுக்கு என்ன எல்லாம் வேணுமோ அதெல்லாம் வந்துட்டே இருக்கும். தேவை உள்ளது எல்லாமே வரும்.
இப்போ வந்து CM வந்து stalin இருக்கு, stalin ஏதாவது பண்ணிருக்காங்களா?
அவரா பண்ணியிருக்காரு, நிறைய பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணிட்டே இருக்காரு.
ஹாய் ப்ரோ,
ஹாய்.
உங்களுக்கு யாரு தான் நெக்ஸ்ட் CM வரணும்னு?
விஜய்.
விஜயா? ஏன் விஜய்? ஏன் விஜய்? விஜய்
அவர் வந்தா கொள்ளலாம்.
தளபதியா நாங்க தான்.
கேட்கல.
தளபதியா நாங்க தான்.
தளபதியே நீங்க தான். ஓ, நீங்க நினைச்சுன்னா கண்டிப்பா தளபதி வரும்னு சொல்றீங்க.
வா வா வரு.
சரி, ஓகே ப்ரோ.
ஹலோ.
நெக்ஸ்ட் இயர் வந்து எலெக்ஷன் வர போகுது சிஎம்மோட. யார் உங்களுக்கு CM வரணும்னு ஜாஸ்தி ஆசை?
என்னோட ஆசை தளபதி விஜய் தான். சிவிகே. ஆமா.
விஜய் வந்துச்சுன்னா நம்ம தமிழ்நாட்டுல வந்து என்ன எல்லாம் பண்ண வேண்டி?
நிறைய மாற்றங்கள் வரும்னு சொல்றாங்க. அந்த மாற்றங்கள் வந்தோம்னா நல்லா இருக்கும்.
இப்போ வந்து stalin இருக்கும்போது ஏதாவது மாற்றம் வந்திருக்கா?
மாற்றம் பெருசாட்டு இல்லை.
யார் தான் நெக்ஸ்ட் யார் தான் உங்களுக்கு CM வரணும்?
எனக்கு யார் வந்தாலும் குழப்பம் இல்லை. ஏன்னு சொன்னா இந்த PM Modi இருக்கார் இல்லையா, மோடி வந்து எல்லாருக்கும் வேலை கொடுக்கணும்னா இப்போ எல்லாத்தையும் விற்கிறாரு. ரயில்வே, டெலிஃபோன், லைஃப் இன்சூரன்ஸ் எல்லாம் விற்கிறாங்க. ஏர்போர்ட் எல்லாம் விட்டுட்டு எங்கே வேலை கொடுப்பா? உங்களுக்கு தெரியுமா? ஏதாவது இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏதாவது வேலை கொடுத்தாங்களா இருக்கு? அதே மாதிரி தான்.
எந்த ரயில்வே வித்துன்னு சொல்ல முடியுமா? எந்த ரயில்வே வித்திருக்காங்கன்னு?
ஜென்ரலாக வித்துருக்காங்க, நிறைய வித்துருக்காங்க.
அதான் அது ஏதுன்னு சொன்னாதான் மக்களுக்கு அது தெரியும்.
அது தெரியாது.
எலெக்ஷன் வருதுல்ல, யார் தான் உங்களுக்கு CM வரணும்னு நினைக்கிறீங்க?
மாறி மாறி வரட்டு.
மாறி மாறி வரணும். ஆனாலும் அவங்க வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்?
அவங்க வந்து என்னன்னா கல்வி கடங்க எல்லாம் அதை க்ளோஸ் பண்ணணும். அடுத்து மக்களுக்கு வேண்டி என்னெங்கிலும் உதவியோட செய்யணும், பாவம் கஷ்டப்படுற மக்களுக்கு.
நெக்ஸ்ட் இயர்ல வந்து CM election வர போகுது, யார் தான் உங்களுக்கு CM வரணும்னு ஆசையா இருக்கு?
நமக்கு எப்போ தளபதி விஜய்.
ஏன் தளபதி விஜய்?
நான் அதை
அவங்களோட பெரிய ஃபேனா?
படிக்கிற பிள்ளைங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்காத கொடுக்கவில்லை. இன்னும் ஆமா, தப்பு தான்.
தப்பு தானே அது?
முதல்ல ஒண்ணு வந்துட்டு 10 12 படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஸ்கூல்ல இருந்து காசு உண்டு, அதை கொடுக்கல.
தப்பு தானே?
தப்புதான். கல்யாண பைசாலை நிறுத்தி வச்சிருக்கு.
தப்பு தானே?
தப்புதான். அதெல்லாம் அதை கொடுக்கணும், கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும்.
ஏன்னா இதெல்லாம் தான் ஏழைங்களுக்கு ரொம்ப முக்கியம் இதுதான். ஆனா ஏழைங்களுக்கு முக்கியமானதெல்லாம் ஸ்டாப் பண்ணிருக்காங்க.
அதுதான்.
அதே மாதிரி நம்ம இந்த ரேஷன் கடையில இருந்து அரிசி அது கொடுக்கல. கேந்திர சர்க்காரோட அரிசி மட்டும்தான் கிடைக்குது.
ஆமா,
அதெல்லாம் இன்னும் கொடுக்க வேண்டியது தானே?
கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுக்க வேண்டியதான். அரிசி பருப்பு எல்லாம் அதுல எங்களுக்கு மோசமானதா அரிசி எல்லாம் கிடைக்குது. ஆமா, எங்களுக்கு அங்க காசு கொடுக்கலன்னா 35 அரிசி தராங்க, அது நல்ல அரிசி தான் தரோம்.
என்ன
நெக்ஸ்ட் இயர்ல வந்து சிஎம் ஓட எலெக்ஷன் வருது. யார் தான் உங்களுக்கு சிஎம் நெக்ஸ்ட் வரணும்னு?
palanichami. palanichami.
இப்போ வந்து ஏன் palanichami வரணும்னு ஜாஸ்தியா உங்களுக்கு அந்த என்ன?
இல்லை, இங்கே வந்து நிறைய சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது. சட்ட ஒழுங்கு பிரச்சனை தான் மெயினாக சொல்ல வேண்டியது.
அவங்க வந்து இப்போ பிஜேபி கூட்டணிங்களா?
அது மட்டும் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. நமக்கு இங்கே தமிழ்நாடு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்தியாவில் தானே இருக்குது எல்லாரும்.
இப்போ பரணம் வந்து stalin பறிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ அவங்க ஏதாவது நல்லா இதை பண்ணியிருக்காங்களா?
நல்ல இது பண்ணதுக்குன்னு சொன்னா மீடியமாக பண்ணல. சட்ட ஒழுங்கு ஒன்றும் மெயின் பிரச்சனையாக இருக்குது. அந்த இதுக்கு ஒன்றுமே பண்ணல.
என்ன யாரு யாரு
இப்போ CM election வருதுல்ல நம்ம தமிழ்நாட்டுல, அதுல யாரு தான் உங்களுக்கு சிஎம்மா வரணும்? நீங்க யாரு தான் வந்து அவங்க என்ன பண்ணணும்?
யாராவது இவங்க சிஎம்மா stalin சார் தான் திருப்பி வருவார் மாதிரி இருக்கு.
கேட்கல.
stalin சார் தான் இப்போ முதலமைச்சர் தான் திருப்பி வர போறாரு.
அவங்க தான் stalin தான் வரணும்.
ஆமாம், அவர் தான் வரணும். அவர் தான் எல்லா ஸ்கீம்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்க தான்.
இப்ப ரொம்ப பேரு வந்து நெக்ஸ்ட் விஜய் தான் வரணும்னு சொல்றாங்க.
விஜய் வந்து அரசியலுக்கு புதுசு, அவர் கூட்டம் கூடுது எல்லாம் சரி. ஆனால் அது வந்து ஓட்டா மாறுமான்னு சொல்ல முடியாது. ரசிகர்களை வச்சு முடியாது. ரசிகர்கள் சொல்லும்போது பல கட்சிகள்லேருந்து இருக்காங்க அவங்க, பரவாயில்ல, சரிதானே? அதனால அதை வந்து ஒரு எலெக்ஷனை பார்த்த பிறகு தான் அவருக்கு செல்வாக்கு என்ன, எவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குறாருலாம் சொல்ல முடியும்.
ஹாய்.
நெக்ஸ்ட் வந்து CM election வரப்போகுது. உங்களுக்கு யார் தான் சிஎம் வரணும்னு நினைக்கிறீங்க?
நமக்கு இப்போ எந்த ஆட்சி வந்தாலும் ஒன்றும் நடக்க போறதில்லை. இந்த திமுக ஆட்சியிலேயாவது நல்லது நடக்கணும்னு நினைக்கும். நல்லது நடக்கணும்னு நினைச்சால் எல்லாம் கண்ட்ராக்ட் மாதிரி மோட்டிச்சிட்டு போறான்.
டிஎம்கே தவிர யாரு வந்தாலும் சந்தோஷம் தான்.
டிஎம்கே வரக்கூடாதுன்னு சொல்றீங்க. ஏன் டிஎம்கே வரக்கூடாது?
அது அவங்க என்ன செய்யறாங்க? இது நான் 4 வருஷமா ரொம்ப லேட்டா தானே அந்த 1000 ரூபாய் கொடுத்தாங்க. நான் என்ன இன்னும் ஒண்ணுமே பண்ணல. எல்லாம் விலை ஜாஸ்தி, கரண்ட் பில் ஜாஸ்தியா தானே ஆகுது. அதுக்கு அதெல்லாம்
stalin வந்திருக்காங்க, 5 வருஷம் இருந்திருக்காங்க. அவங்க ஏதாவது பண்ணிருக்காங்களா?
ஒண்ணுமே பண்ணல.
விஜய் வரணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆமா, நினைக்கிறேன். வந்தாலும் நல்லது பண்ணணும்.
கண்டிப்பா அதுதான் உண்மை. தமிழ்நாட்டுல வந்து நெக்ஸ்ட் இயர்ல எலெக்ஷன் வரப்போகுது. அதுல யாரு தான் வரணும்னு உங்களோட
stalin ഇപ്പൊ കൊള്ളാം, stalin കൊള്ളാം, കുഴപ്പമൊന്നുമില്ല. പിന്നെ പെമ്പിള്ളേർക്ക് താലി കൊടുക്കുമെന്ന് പറഞ്ഞിട്ട് കൊടുത്തില്ല. അത് ജയലളിത കൊടുത്തതാണ്, പക്ഷെ ഇയാൾ കട്ട് ചെയ്ത്.
அதே stalin வந்து இந்த ரேஷன் கொடுக்கல, அது வந்து நம்ம நரேந்திர மோடியோட ஃப்ரீ அரிசி மட்டும் stalin அவங்கள தான் அடுத்த CM எல்லாம் சொல்றாங்க. மற்ற இதுல எல்லாமே வேற வேற வருது. ஆனா காங்கிரஸ்ல ராகுல் காந்தி, சோனியா காந்தி, இந்திரா காந்தி அந்த ஃபேமிலி வேற ஃபேமிலியா வருது. அந்த ஃபேமிலியா இல்லாம வேற யாராவது வரணுமே அப்படின்னு என்ன நீங்க நினைக்கிறீங்க?
இப்ப காங்கிரஸா திமுகயா வாரது சந்தோஷம். மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். 60 வயசு தேவையில்லை. ஒரு 55 வயசு க்ளோஸ் செய்துட்டு இவங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் சம்பளம் இருக்கும். இவங்களுக்கு ரிட்டையர்டு பண்ணிட்டு புதுசாயிட்டு வேலைக்கு ஆள் எடுத்தா ஒரு 15,000 ரூபாய் கொடுத்தாலும் அந்த ஆள் வேலை பார்க்கணும், சந்தோஷமா இருக்கும். ஒரு கவர்மெண்ட் வேலை கொடுத்துன்னு வரும். அப்ப இந்த 60 வயசு தேவையில்லை. இன்னைக்கு 60 வயசுன்னு வேலை பார்க்கக்கூடிய ஆளுக்கு எல்லாம் 70 வயசான எழுச்சி அடக்க முடியாது திடீர்னு. அவங்களுக்கு இது வரைக்கும் 60 வயசு ஆகலையா? அவங்க பிள்ளைகளுக்கு 60 வயசு ஆச்சு, அவங்களுக்கு 60 வயசு ஆகலையா?
நெக்ஸ்ட் இயர்ல வந்து CM ஓட எலெக்ஷன் வருது. உங்களுக்கு யார் தான் வரணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு?
பிள்ளைகளுக்கு விஜய் வரணும்னு ஆசையா இருக்கு. பிள்ளைகளுக்கு.
விஜய் வந்துச்சுன்னா ஏதாவது பண்ணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஏன்னா பிள்ளைகளுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது.
நெக்ஸ்ட் இயர்ல வந்து நம்ம தமிழ்நாட்டுல CM ஓட எலெக்ஷன் வருது. உங்களுக்கு அதிகமா யாரு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
டிஎம்கே தான்.
யாரு?
டிஎம்கே.
டிஎம்கே வரணும்னு நினைக்கிறீங்க. ஏன் டிஎம்கே வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவன் தான் இப்ப கொஞ்சம் நல்லா செய்துட்டு இருக்கான். இப்ப எல்லாருக்கும் 1000 ரூபாய் கொடுக்கான், பிரைவேஸ் கொடுத்துருக்கான், பாட்டு கொஞ்சம் நல்லா செய்துட்டு இருக்கான். இப்ப என்ன விஜய் வரானா தெரியாது, எடப்பாடி வர்றது மாதிரி தெரியல. ஏன் தெரியுமா? பிஜேபி கூட கூட்டு இருக்கு, அதனால நம்ம மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க.
வந்தாச்சுன்னா அது CM இருந்தாலும் சரி, PM இருந்தாலும் சரி, ஆளுக்கு உத்தரவு இருக்கக்கூடாது. இது
இப்போ நீங்க சொல்றேன்னா யாருக்குமே உபதிரவம் இருக்க கூடாது. ஆனா யாருக்குமே எதுவுமே பண்ணலைன்னாலும் பிரச்சனை இல்லை.
ஹாய், நமஸ்காரம்.
நெக்ஸ்ட் இயர்ல தமிழ்நாட்டுல வந்து CM election வருது. யார் தான் உங்களுக்கு CM வரணும்னு நான் நினைக்கிறேங்க?
stalin வருவான்னு நினைக்கிறேன். செகண்ட்ல അവിടെ செகண்ட் விஜய் வரலாம் சான்ஸ் உண்டு. அவ்வளோ.